உங்களுக்கு தெரியுமா, ஒரு காலத்துல புத்தாண்டு மார்ச் மாசம்தான் கொண்டாடப்பட்டது. அப்புறம் ஏன் அது ஜனவரிக்கு மாறுச்சு? தெரிஞ்சா ஷாக் ஆயிருவீங்க. புத்தாண்டு கொண்டாட்டம் இன்று நேற்றல்ல, சுமார் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கிவிட்டது. பண்டைய பாபிலோனியர்கள்தான் முதன் முதலில் புத்தாண்டை கொண்டாடினர். ஆனால் அவர்கள் ஜனவரியில் கொண்டாடவில்லை. வசந்த காலம் தொடங்கும் மார்ச் மாத இறுதியில்தான் பதினோரு நாட்கள் அஹிட்டு என்ற பெயரில் கொண்டாடினர். பண்டைய ரோமானிய நாட்காட்டியில் வெறும் பத்து மாதங்கள் மட்டுமே இருந்தன. அப்போது ஆண்டு மார்ச் மாதம்தான் தொடங்கியது. கிமு எழுநூறு வாக்கில் நுமா பொம்பிலியஸ் என்ற மன்னன் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களை சேர்த்தார். ஆனாலும் மக்கள் மார்ச் மாதத்தையே புத்தாண்டாக கருதினர். கிமு நாற்பத்தி ஆறில் ஜூலியஸ் சீசர் நாட்காட்டியில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார். அவர் ஜனவரி ஒன்றை புத்தாண்டாக அறிவித்தார். ஜானஸ் என்ற ரோமானிய கடவுளின் நினைவாகவே ஜனவரி மாதம் பெயரிடப்பட்டது. இந்த கடவுளுக்கு இரண்டு முகங்கள். ஒன்று கடந்த காலத்தை பார்க்கும், மற்றொன்று வருங்காலத்தை பார்க்கும். நடுப்பொற்காலத்தில் ஐரோப்பாவில் மத காரணங்களுக்காக மார்ச் இருபத்தி ஐந்து அல்லது கிறிஸ்துமஸ் தினத்தில் புத்தாண்டு கொண்டாடப்பட்டது. ஆனால் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டில் போப் கிரிகோரி இன்று நாம் பயன்படுத்தும் கிரிகோரியன் நாட்காட்டியை அறிமுகப்படுத்தினார். இதன் மூலம் ஜனவரி ஒன்று மீண்டும் உலகளாவிய புத்தாண்டாக உறுதி செய்யப்பட்டது. நாம் இன்று எடுக்கும் புத்தாண்டு உறுதிமொழிகள் கூட பாபிலோனியர்களிடமிருந்து வந்தவைதான். அவர்கள் புத்தாண்டின் போது தங்கள் கடன்களை திருப்பி செலுத்துவதையும் கடவுளிடம் வாக்குறுதி அளிப்பதையும் வழக்கமாக கொண்டிருந்தனர். காலங்கள் மாறினாலும் பழையன கழிந்து புதியன பிறக்கும் என்ற நம்பிக்கை மட்டும் மாறவில்லை. உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.